எவ்வளோ விஷயங்கள் அழகாக சொன்னாங்க. கணவனுக்கு மனைவிக்கு எல்லாம் ஒரு ஒற்றுமையெல்லாம் சொன்னாங்க. வாழ்க்கை பிணைப்புகள் எவ்வளோ அனுபவங்கள் சார். 25வது வெள்ளி விழா கொண்டாடுறாங்க. வெள்ளி விழா கொண்டாடும் போது சில பேருக்கு நிருபர்கள் கேட்பான் தெரியுமா? கணவன் மனைவியும் கேட்கறது முதல் கேள்வி அதான், உங்களுக்குள்ள எத்தனை தடவை சண்டை வந்துக்குது? வரலன்னா இவன் மூட்டி விட்டுருவான் போலக்குது. எத்தனை தடவை சண்டை வந்துக்குது? அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சு, ஒரே ஒரு சண்டை தான் 30 வருஷத்தில். சபாஷ், 30 வருஷத்தில் ஒரே சண்டை தானா? அவன் சொன்னான், அதுவே இன்னும் முடியலையா? ஒரு தம்பதியை பார்த்து பேட்டி எடுத்தான் நிருபர். அந்த அம்மா சொல்லிச்சு, 25 வருஷத்தில் சண்டையே வந்தது இல்லைங்க, ஒருவர் பொறை இருவர் நட்பு, நாங்கள் லைஃப் அப்படி போயிட்டுருக்கு. சபாஷ், இது என்ன அப்படின்னு தெரிஞ்சு ஊருக்கு தெரிவிக்கலாமா? பேப்பரில் பத்திரிகையில் என்ன? அதெல்லாம் வேணாம், நீ வேணால் தெரிஞ்சுக்கோ. 25 வருஷத்துக்கு முந்தைய எனக்கு கல்யாணம் ஆச்சு. எங்கள் மாமனார் ஒரு பெரிய குதிரை வியாபாரி. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் குதிரை சவாரி செய்வார். எங்கள் அப்பாவும் குதிரையை வியாபாரம் பண்ணவர் தான். எனக்கும் ஓட்ட தெரியும். எங்கள் மாமனார் கல்யாணத்தன்னைக்கு காலையில் முடிஞ்ச உடனே சாயந்தரமாக ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு குதிரையில் போய் மலை பக்கமாக போய் பசுமையான இடத்துல உட்காந்து பேசிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சார். அப்படியே போனோம். என் வீட்டுக்காரர் வந்த குதிரை போகும்போதே தடுக்கி கீழே விழுந்துட்டுது. அவரும் கீழே விழுந்துட்டார். என் முன்னாடி விழுந்தது அவமானமாக நினச்சி ஒரு சத்தம் போட்டார். ஒன்று எழுந்துருன்னார். எழுந்துருச்சு. அது கொஞ்சம் தூரம் போச்சு. படி ஏறுற மாதிரி ஒரு கல் மேலே ஏறி சறுக்கி கீழே விழுந்துட்டு ரெண்டுன்னு சத்தம் போட்டார். மூணாவது அப்படி சுற்றி வரும்போது மிரண்டு போய் அதுவும் விழுந்து அவரும் விழுந்து அவர் மேலே அது விழுந்தது. கோவப்பட்ட அந்த ஆளு பாக்கெட்டில் வச்சிருந்த ரிவால்வர் எடுத்து 3 அப்படின்னு சொல்லி சுட்டுவிட்டார். குதிரை செத்து போச்சு. எனக்கு மனசு கேட்கல, வாயில்லாத ஜீவனை சுட்டுட்டீங்களேன்னு 1 அப்படின்னாரு. 25 வருஷமாக 2ன்னு சொல்லாத அளவுக்கு நான் மௌனமாக போயிருந்தேன். அதனால் என் லைஃப் நிம்மதியாக இருக்குதுன்னு சொல்லி. அவங்களுக்குள்ள அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குதுன்னு தெரியுமா யாருக்காவது? சார், ஒவ்வொருத்தரும் உள்ளுக்குள்ளே இருக்குது. நான்லாம் நிறைய பேர் கேட்குறதே கிடையாது. நீங்களாம் எவ்வளோ பெரிய நாங்கிட்ட மாட்டின்னு இருக்கிறேங்க. ஒரு பையனை அன்றைக்கி கேட்டேன், என்ன தம்பி நீ எந்தடா சாமியை கும்பிடுவேன்னு, கல்யாணத்துக்கு முன்னாடியா கல்யாணத்துக்கு பின்னாடியான்னா. ஓ, கிபி கிமு மாதிரி அதில் ஒரு வரலாறு இருக்கா அவளுக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சொல்லன்னா முருகனை தான் நான் கும்பிடுவேன்னா, இப்போ கல்யாணத்துக்கு பிறகுடாண்ணா கும்பிடாத சாமியே இல்லைடான்னா. ஏன்னா அப்போ ஏன்டா அவன் வேதனையை கிளறி விட்டோன்ற மாதிரி ஆகிப்போச்சு. மனிதர்களை படிக்கணும் சார். புத்தகங்களை படிக்கிறது ஒரு பக்கம், மனிதர்களை படிக்கணும் சார்.
உண்மையா இல்லையா? எவ்வளோ பெரிய பாடம். வத்தலம் துத்தலமா இருக்கிற நீ இன்னைக்கே போயிட்டீனாக்க நீ எங்க என்ன ஆகுறது? இங்கிலாந்தில் புதைக்கிறதா இந்தியாவுக்கு கொண்டு போறதான்னார். காந்தி சொன்னார், என்னை இங்கிலாந்திலே புதைங்க. ஏன் உனக்கு இந்திய தேசப்பற்று இல்லையா? <laughs> அப்படி இல்லை. 200 ஆண்டுகள் பாரத பூமியை அடிமைப்படுத்தி கொண்டு ஆண்டு கொண்டிருக்கிறவனுடைய ஒருவனுடைய மண்ணிலே ஒரு இந்தியன் 6 அடி நிலத்தை நிரந்தரமாக ஆள்கிறான் என்ற சரித்திரம் உலகம் பேசட்டும். எவ்வளவு மன உறுதி, எவ்வளவு பெரிய பெருமை. சாதாரண இதெல்லாம் படிக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம புஸ்தகத்தில் இதெல்லாம் எழுதலையே. இந்த பாவம் பிள்ளைங்க எல்லாம் மனப்பாட பகுதி பண்ணியே போய் மார்க் எழுதி அதோட மறந்துடுறோம். நிறைய விஷயங்கள் தெரியலையே சார். காந்தியை பற்றி அவனுக்கு தெரியலையே சார், முழுசாக தெரியலையே. என்னமோ சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு மட்டும்தான் தெரியுது. உலக நாடுகளில் சார், நாம் அவருக்கு சிலை வைக்கிறதுக்கு முந்தைய உலக நாடுகளில் சிலை வச்சான் சார். முத முத உலக நாடுகளில் தான் சிலை வச்சாங்க. நெல்சன் மண்டேலாவுக்கு குரு அவர். எத்தனை பிள்ளைகளுக்கு தெரியும்? சினிமாவில் நடிச்சாதான் தெரியுதுன்ற அளவுக்கு நிலைமை மாறி கிடக்குது, வேறுபட்டு கிடக்குது. வருத்தத்தோடு சொல்றேன். நடந்து காட்டியவர்களை மறந்துவிட்டு நடித்துக் கொண்டிருப்பவர்களின் நினைவில் சுமக்கிற ஒரு அவலமான காலத்தில் இன்றைய இளைய சமுதாயம் பயணிக்கிறது என்றால் மடைமாற்றம் செய்ய வேண்டிய பெரிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்கு. அதில் வாசிக்கிறது புத்தகம், நல்ல புத்தகங்களை வாங்கி கொடுங்க சார். நிறைய புத்தகங்கள், தமிழருவி மணியன் அழகான புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கார். தாய் மண்ணே வணக்கம், ஊருக்கு நல்லது சொல்வேன், திமு அப்துல் காதர் மின்னல் திரிகள் கவிதை நூல், ஏராளமான நூல்கள் இருக்கு சார், ஏராளமான நூல்கள் இருக்கு. ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மனிதனை உருவாக்குகிற வல்லமை ஏன் அக்னி சிறகுகள், நான் வணங்குகிற இதய தெய்வம் மேதக அப்துல் கலாம் அவர்களுடைய படைப்பு எல்லாத்தையும் படிக்கணும் சார். நல்ல நூல்களை வாங்கி வாசிக்க கற்றுக்கணும். அறிவுரை சொல்லக்கூடாது, ஆனால் அன்பா அரவணைச்சிட்டு போகணும். அதனால வாழ்க்கையில் எவ்வளவு நெளிவு சுழிவுகள் இதெல்லாம் தெரிஞ்சிட்டா தான் லைஃப். அதாவது பணம் சம்பாதிக்கலாம், பணத்தை சம்பாதிக்கிற வழிகள் ஏராளமாக இருக்கிறது. ஆனால் பிறருடைய மனதை சம்பாதிக்கிற வழிகளைத்தான் நாம் இன்னும் கற்கலைன்றது தான் என்னுடைய ஆதங்கமே. நிறைய படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும் சார், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு இருக்கு, இன்னும் அவன் பணக்காரன் ஆகிட்டான், இவன் பணக்காரன், நான் இன்னும் ஆகலையே சார். நீங்கள் நிறைய பேர்கிட்ட பேசணும், பேசினாதான் சில உண்மைகள் நமக்கே தெரியும். ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி 3 பிளாக் அவருக்கு, 3 பிளாக்குக்கு 4 lakhs fees கட்டிட்டு வெளியில் வந்தார். ஃபீஸ் கட்டணுங்கன்னாங்க. அவர் அழுதார். டாக்டரை கேட்டார், அழாதீங்க ஐயா, இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, அழாதீங்க. ஒருவேளை ஃபீஸை குறைக்கணுமா, அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா, ஃபீல் பண்ணுறீங்க? அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லை. பின்ன ஏன் அழற?
70 வயசுல ஒரு 3 பிளாக்குக்கு 4 லட்சம் ரூபாய் நீங்கள் வாங்குறீங்களே, இந்த 69 வயசு வரைக்கும் எந்த பிளாக்கும் இல்லாமல் ஒருத்தன் என்னை பாதுகாத்தானே, அந்த கடவுளுக்கு நான் எவ்வளவு பீஸ் கட்டணும்னு நான் நினச்சி பார்த்தேன் சார். அதனால தான் நான் கண்ணீர் விட்டேன்னு சொன்னான் பார்த்தீங்களா. இதுதான் நாம் கல்லாதது, நம்ம படிக்காதது. இது படித்த அனுபவம் பெறுகிறவர்களிடத்திலிருந்து பெறக்கூடிய மிகப்பெரிய அற்புதம். நிறைய விஷயங்கள் இருக்கு சார். நமக்கு எங்க நான்லாம் கிராமத்தில் பிறந்து வளர்ந்த, விழுப்புரம் மாவட்டத்தில் பனமலைப்பேட்டைன்ற ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்த, எங்கள் ஊரில் சொல்லுவான் சார், போகிறவங்களை நான் காதால கேட்டிருக்கேன், ஏய் தலைகால் தெரியாமல் ஆடாத, ஒழுங்காரு. அது என்ன தலைகால் தெரியாமல் ஆடுறது? அதில் எவ்வளவு பெரிய படிப்பு இருக்கு, அனுபவ படிப்பு முத்திரை இருக்கு தெரியுமா? ஏன் மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட மிகப்பெரிய மகத்துவமான உண்மை அந்த ஒரு சின்ன வார்த்தையில் இருக்குய்யா. வருகிற பாரத போரில் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக துவாரகையில் இருக்கக்கூடிய கண்ணபெருமானை துணைக்கு அழைப்பதற்கு அர்ஜுனன் வருகிறான். அவன் நேரா வந்து அவருடைய படுத்துக் கொண்டிருந்த கட்டில பாதத்தில் உட்கார்ந்தான், கால் பக்கம் உட்கார்ந்தான். செல்வச் செருக்கு மிக்க துரியோதனன் அவரை படைத்துணைக்கு அழைக்க வந்த போது தலை பக்கம் உட்கார்ந்தான். நம்ம இயல்பா எங்க பார்ப்போம் எழுந்த உடனே? அப்படி எழுந்த உடனே கால் பக்கம் பார்த்தாரு. அவர் ஏற்கனவே தூங்கல, அவரு போய் தூக்கம், அது சும்மா தூங்குற மாதிரி நடிக்கிறாரு. எழுந்து பார்த்தார், பாதத்தும் பக்கத்துல கால் பக்கம் அர்ஜுன் உட்கார்ந்தான். அர்ஜுனா, என்ன நோக்கமா காலையில வந்திருக்கிற? வருகிற பாரத யுத்தத்தில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு எங்களுக்கு நீ துணையாக வர வேண்டும் ஓம் அப்படின்னாரு. முடிச்சிட்டார். திரும்பினார் துரியோதன. துரியோதனா, நீ வந்த நோக்கம் உங்களை தான் கூப்பிடலான்னு வந்த, நீங்க அவனுக்கு உறுதி கொடுத்துட்டீங்க. இப்போ நீ உங்களுடைய படைகளை எல்லாம் எனக்கு கொடு. கண்ணா, உன்னுடைய படைகளை எனக்கு கொடு. படைத்தவனை அர்ஜுனன் கேட்டான், படைகளை துரியோதனன் கேட்டான். அவன் ஆணவத்தால தலை பக்கம் உட்கார்ந்தான், தோற்று போயிட்டான், அழிஞ்சிட்டான். கால் பக்கம் உட்கார்ந்தவன் கருணையோடு பாண்டவர்கள் ஜெயித்தார்கள். அதனால்தான் தலைகால் தெரியாத ஆடாதரான்னு கிராமத்தில் சொல்லி வச்சான்னா எவ்வளோ பெரிய பாரத சிறப்பை என்ன அழகா சொல்லி வச்சான். எவ்வளோ விஷயங்கள் அழகா சொன்னாங்க. கணவனுக்கு மனைவிக்கு எல்லாம் ஒரு ஒற்றுமையெல்லாம் சொன்னாங்க. வாழ்க்கை பிணைப்புகள் எவ்வளோ அனுபவங்கள் சார். 25வது வெள்ளி விழா கொண்டாடுறாங்க. வெள்ளி விழா கொண்டாடும் போது சில பேருக்கு நிருபர்கள் கேட்பான் தெரியுமா? கணவன் மனைவியும் கேட்கறது முதல் கேள்வி அதான், உங்களுக்குள்ள எத்தனை தடவை சண்டை வந்துக்குது? வரலன்னா இவன் மூட்டி விட்டுருவான் போலக்குது. எத்தனை தடவை சண்டை வந்துக்குது? அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சு, ஒரே ஒரு சண்டை தான் 30 வருஷத்தில். சபாஷ், 30 வருஷத்தில் ஒரே சண்டை தானா? அவன் சொன்னான், அதுவே இன்னும் முடியலையா?
ஒரு தம்பதியை பார்த்து பேட்டி எடுத்தான் நிருபர். அந்த அம்மா சொல்லிச்சு, 25 வருஷத்தில் சண்டையே வந்தது இல்லைங்க, ஒருவர் பொறை இருவர் நட்பு, நாங்கள் லைஃப் அப்படி போயிட்டுருக்கு. சபாஷ், இது என்ன அப்படின்னு தெரிஞ்சு ஊருக்கு தெரிவிக்கலாமா? பேப்பரில் பத்திரிகையில் என்ன? அதெல்லாம் வேணாம், நீ வேணால் தெரிஞ்சுக்கோ. 25 வருஷத்துக்கு முந்தைய எனக்கு கல்யாணம் ஆச்சு. எங்கள் மாமனார் ஒரு பெரிய குதிரை வியாபாரி. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் குதிரை சவாரி செய்வார். எங்கள் அப்பாவும் குதிரை வியாபாரம் பண்ணவர் தான். எனக்கும் ஓட்ட தெரியும். எங்கள் மாமனார் கல்யாணத்தன்னைக்கு காலையில் முடிஞ்ச உடனே சாயந்தரமாக ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு குதிரையில் போய் மலை பக்கமாக போய் பசுமையான இடத்துல உட்காந்து பேசிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சார். அப்படியே போனோம். என் வீட்டுக்காரர் வந்த குதிரை போகும்போதே தடுக்கி கீழே விழுந்துட்டுது. அவரும் கீழே விழுந்துட்டார். என் முன்னாடி விழுந்தது அவமானமாக நினச்சி ஒரு சத்தம் போட்டார். ஒன்று எழுந்துருன்னார். எழுந்துருச்சு. அது கொஞ்சம் தூரம் போச்சு. படி ஏறுற மாதிரி ஒரு கல் மேலே ஏறி சறுக்கி கீழே விழுந்துட்டு ரெண்டுன்னு சத்தம் போட்டார். மூணாவது அப்படி சுற்றி வரும்போது மிரண்டு போய் அதுவும் விழுந்து அவரும் விழுந்து அவர் மேலே அது விழுந்தது. கோவப்பட்ட அந்த ஆளு பாக்கெட்டில் வச்சிருந்த ரிவால்வர் எடுத்து 3 அப்படின்னு சொல்லி சுட்டுவிட்டார். குதிரை செத்து போச்சு. எனக்கு மனசு கேட்கல, வாயில்லாத ஜீவனை சுட்டுட்டீங்களேன்னு 1 அப்படின்னாரு. 25 வருஷமா 2ன்னு சொல்லாத அளவுக்கு நான் மௌனமாக போயிருந்தேன். அதனால் என் லைஃப் நிம்மதியாக இருக்குதுன்னு சொல்லி. அவங்களுக்குள்ள அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குதுன்னு தெரியுமா யாருக்காவது? சார், ஒவ்வொருத்தரும் உள்ளுக்குள்ளே இருக்குது. நான்லாம் நிறைய பேர் கேட்குறதே கிடையாது. நீங்களாம் எவ்வளோ பேர் நாங்கிட்ட மாட்டின்னுக்கிறேங்க. ஒரு பையனை அன்றைக்கி கேட்டேன், என்ன தம்பி நீ எந்தடா சாமியை கும்பிடுவேன்னு. கல்யாணத்துக்கு முன்னாடியா கல்யாணத்துக்கு பின்னாடியான்னா. ஓ, கிபி கிமு மாதிரி அதில் ஒரு வரலாறு இருக்கா அவளுக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சொல்லன்னா முருகனை தான் நான் கும்பிடுவேன்னா. இப்போ கல்யாணத்துக்கு பிறகுடான்னா கும்பிடாத சாமியே இல்லைடான்னா. ஏன்னா அப்போ ஏன்டா அவன் வேதனையை கிளறி விட்டோன்ற மாதிரி ஆகிப்போச்சு. மனிதர்களை படிக்கணும் சார். புத்தகங்களை படிக்கிறது ஒரு பக்கம், மனிதர்களை படிக்கணும் சார். எவ்வளோ பேர் மனிதர்கள், நல்லது கெட்டது 4 இடத்துல போனால் தான் தெரியும். நான் பார்த்தீங்களா, எவ்வளவும் எல்லாமே மனிதனை நோக்கி பயணங்கள் நிறைய இருக்குது சார். அது இன்னைக்கு அறிவியல் வளர்ந்துட்ட காலம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது எங்கே தான் போய் முடியுமோன்னு எனக்கே தெரியல சார். நடுராத்திரி 12:30 மணிக்கு ஒரு அம்மா எழுந்து மேக்கப் பண்ணுது சார். பவுடர் அடிக்குது, மை வைக்குது, பொட்டு வைக்குது, நகையெல்லாம் போடுது. அவன் அந்நேரத்தில் ஏந்து உக்காந்துனே, ஏய் இது அநியாயமாக தெரியல, அக்கிரமம் பண்ணுறிய, இந்த நேரத்தில் உனக்கு எதுக்கு மேக்கப்பு, யார் கேட்டான், யா வாய மூடு.
நானே செல்லில் ஃபேஸ் லாக்கை வச்சுவிட்டு அது ஓப்பன் ஆக மாட்டேன்னுது, அவஸ்தைப்படுறேன். அது மேக்கப் பண்ணாதான் ஓப்பன் ஆகும் போலகுது, அதனால தான் நான் பண்ணி கிடக்கிறேன், நீ அது புரியாமல் பேசுறியேன்னு. அவன் சிரிச்சிக்கினே படுத்தான் சார். இந்த அம்மா கேட்குது, எதுக்கு நீ சிரிக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, செல்லுக்கே ஒரிஜினல் மூஞ்சி பிடிக்கல, நான் ஒரு 10 வருஷமாக உங்ககிட்ட குடும்பம் பண்ணுறேன், கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. இன்னைக்கு எல்லாம் அறிவியல் உலகம். ஏன் தெரியுமா? பெரியவங்கள்லாம் நாமெல்லாம் புண்ணியம் பண்ணவங்கய்யா, உறவுகள் மத்தியில் வளர்ந்தோம். இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க பாவையா கருவிகள் மத்தியில் ஆப்பிட்டுட்டு திணறாயா அவன். திருமண இடமெல்லாம் கருவிதாயா அவனுக்கு, திருமண இடமெல்லாம் கருவிதாயா. எத்தனை பேர் பொய் முகங்கள். அன்னைக்கு ஒருத்தன் தாம்பரத்தில் செல்லு வச்சுன்னு சொல்கிறான் சார், அண்ணா நான் எப்படி நான் வர முடியும், நான் தர்மபுரி இருக்கிறேன். அட சண்டால போய் அடே நீ வந்து இதில் இருக்கிறடா, தாம்பரத்தில் இருக்கிறடா, தாம்பரத்தில் இருக்கிறவன் தர்மபுரின்றான் சார். நியாயமா தர்மமா சிந்தனை பண்ணி பார்க்கணும். அன்புக்குரியவர்களே, நிறைய விஷயம் இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டு பேசப்படாது எப்பயுமே, மன்னிக்கணும் இல்லையா? உணர்ச்சி வசப்பட்டு மனிதன் உணர்ச்சி வசப்படுவான். ஆனால் உணர்ச்சி வசப்பட்டால் உண்மையை தான் பார்க்கணும். உண்மை தெரியாது பல நேரங்களில். உணர்ச்சி வசப்படும் போது நம்ம உணர்ச்சிகளை அடக்கணும். அழகா அதுதான் ஒரு இலக்கியம் நமக்கு எடுத்து கற்பிக்குது. ஒரு பொற்கொல்லன் சிலம்பு திருடிய கள்வன் கிடைத்து விட்டான் என்ற வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் ஊடல் கொண்டு போகிற கோப்பெருந்தேவியினுடைய ஊடலை தீர்ப்பதற்கு அது ஒரு வாயிலாக அமையும் என்று கொண்டு வா அவனை என்று சொல்வதற்கு பதிலாக கொன்று வா என்று நான் பிறழ்ந்து உணர்ச்சி வசப்பட்டு சொன்னதன் விளைவுதானே ஒரு குடும்பமே அழிந்தது. உணர்ச்சி வசப்படுகிற போது சில நேரங்களில் உண்மை தெரியாது. அதனால தான் டாக்டர்கிட்ட கூட நிதானமாக பேசுங்க, பொறுமையாக கேட்கணும், அவரை மூடு பார்த்து பேசணும். மனுஷனுடைய மூடு என்னமா இருக்குதுன்னு பார்க்கணும். அன்றைக்கி ஒருத்தன் பரபரப்பாக வந்து கேட்குறான், டாக்டர் நான் ஆப்ரேஷனுக்கு பிறகு எப்படி இருப்பேன்? நீ எப்படி இருப்ப? அவன் துண்டை காணான் துணியை காணான்னு ஓட்டான் சார். அவன் நல்ல வேளை இவர்கிட்ட நான் காட்டாமல் இருந்தது வரையும் சந்தோஷம் ஓட்டிட்டான் சார். அதனால் இன்னைக்கு உணர்ச்சி வசப்படுகிற போது உண்மை தெரியாது. நிறைய இலக்கியங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடம், சொத்து வேண்டும் வேண்டும் என்று போராடினால் சொந்தங்கள் அழிந்துடுண்டா, எச்சரிக்கையா இரு, அதை கூட சமமா உன்னை விட்டு கொடுத்து போ, அனுசரிச்சு போ, தியாகம் பண்ணு அப்படின்ற உண்மையை எடுத்து சொல்றது தான் மகாபாரதம். சொத்தே வேணாம், சொத்தே வேணாம், இந்த உலகம்தான் எனக்கு உறவுன்னு போ, சொந்தங்கள் பெருகிக்கிட்டே வரும்டா. இதுதான் ராமாவதாரம், ராமாயணம். எவ்வளவு விஷயங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்குது. நம்ம அது உள்ளிருக்கிற புதையலை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து, தாழ்மையான கருத்து. வாழ்க்கையில நாம நினைக்கிறோம் எல்லாமே சரியா இருந்தோம்னு நினைக்கிறோம்.
நம்ம முன்னோர்கள் வாழ்ந்து அழகான வாழ்க்கையை நம்ம கையில் கொடுத்துருக்காங்க சார். நீங்கள் எந்த மண்ணிலையும் இல்லாத அன்பு, அது அருள், கருணை, இரக்கம், இறைபக்தி எல்லாம் நம்ம மண்ணில் தான் சார் இருக்குது. அதனால தான் பாரதி ஒரு அருமையான பாட்டா மகிழ்ந்து மகிழ்ந்து பாடினான். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே, அதன் முந்தையர் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே. அவன் எப்படி வாழ்ந்தான்? மகிழ்ந்து குலாவி. இன்னைக்கு நம்ம வீட்டில் அது இல்லையே. ஒரு வீட்டுக்குள்ளே போகிறான் சார், 4 பேர் இருக்கிறான், 4 பேர் 4 செல்லை வச்சுக்கின்னு 4 திசையில் நின்று பேசுகிறான். அவன் அவன் பேசுகிறானே தவிர அவனுக்குள்ளே எவனும் பேசலை, என்னையும் எவனும் திரும்பி பார்க்கல. இந்த மாதிரி நிலைமை நெருக்கடி இன்றைக்கி நிறைய இடத்துல இருக்குது. இந்த கருவிகள் வந்த பிறகு நம்முடைய சிக்கல்கள் ஏகப்பட்டது இருக்குது சார், ஏகப்பட்டது இருக்குது. நாம் எல்லாமே நாமால முடியும்னு நம்ம நம்புகிறோம். நமக்கு மேலே ஒருவன் இருக்கிறான் என்பது தான் ஞானிகள் சொன்ன உண்மை. அது இயேசு பெருமானும் அதை தான் சொல்லுகிறார், பெருமானார் நபிகளும் அதை தான் சொல்லியிருக்கிறார் இல்லையா? பகவத்கீதையில் கண்ணனும் அதை தான் சொல்லியிருக்கார், திருவள்ளுவரும் அதை தான் சொல்றார். எல்லாத்துக்கும் மேலே ஒருவன் இருக்கான், அவன் இயக்குகிறான், நாம் இயங்குகிறோம். இந்த படிப்பினையே நாம் உணர்ந்துக்கோம். நிறைய பேருக்கு ஒரே ஒரு இப்போ இருக்கிற ஒரே ஒரு சிக்கல் என்ன சார்? ஒரே மன கவலையா இருக்கு சார், மனமே சரியில்லை. உடல் நோய்க்கு மருந்து உண்டு, மனநோய்க்கு மருந்து கிடையாது. ஆனா திருவள்ளுவர் சொன்னார், மனக்கவலைக்கு மருந்து இருக்குடா, கவலைக்கு கவலைப்படாத, கவலைக்கு கவலைப்படாத, நடந்துதா அதை ரசி. அதனால தான் பாரதி சொன்ன எத்தனை கோடி இன்பம்னு சொன்னான். சார் 25 வருஷத்துக்கு முந்தைய நாங்கள் சிங்கப்பூருக்கு போயிருந்தோம். 3 பேர் ஒரு ரோடை இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு கிராஸ் பண்ணி ஓடணும். அந்த பக்கமாக காரில் வந்தவர் இறங்கி ஓடி வந்து தமிழ்நாட்டு தங்கங்களா அப்படின்னு ஓடி வந்தார் கிட்ட. நான் சொன்னேன், பார்க்கல, பழகலை, பேசலை, பேர் கேட்கல, எப்படி தமிழ்நாட்டிலேருந்து வந்தோன்னு கண்டுபிடிச்சேன்னு. எந்த இடத்துல ரோடை கிராஸ் பண்ணக்கூடாதோ அங்கே வந்தீங்கன்னா அது நம்மளாக தாண்டா இருக்கும். நமக்குன்னு ஒரு விதிமீறல் அடையாளங்குது பத்தியா?
பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின் முயூவ விளக்க உரை. குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றம் அற்ற நன்மையைத் தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம். கலைஞர் விளக்க உரை. குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின் முயூவ விளக்க உரை. குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றம் அற்ற நன்மையைத் தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம். கலைஞர் விளக்க உரை. குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின் முயூவ விளக்க உரை. குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றம் அற்ற நன்மையைத் தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம். கலைஞர் விளக்க உரை. குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின் முயூவ விளக்க உரை. குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றம் அற்ற நன்மையைத் தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம். கலைஞர் விளக்க உரை. குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின் முயூவ விளக்க உரை. குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றம் அற்ற நன்மையைத் தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம். கலைஞர் விளக்க உரை. குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும்.